அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் சுமதியின் தோட்டத்துக்கு வந்திருக்கின்றேன். இதை நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கு என்னென்ன அறுவடை அவ முதல் ஆரம்பத்தில் இப்போ காட்டியிருந்தேன், இவ தோட்டம் எப்படி என்று சொல்லி அதன் விளக்கமெல்லாம் அந்த காணொலியில் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த முறை இந்த தோட்டத்திலே என்னென்ன அறுவடையெல்லாம் செய்திருக்கிறா, எப்படி அவ செய்து கொண்டு வாரான்றதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல வணக்கத்தை சொல்லி தரங்கவும். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இந்த தோட்டத்துக்கு முதல் வந்து வீடியோ எடுத்திருந்தேன், அதுக்கப்புறம் என்னென்ன அறுவடையெல்லாம் நீங்கள் செய்திருக்கிறீங்க?
ப போஞ்சி ஆஞ்சிருக்கிறேன். ரெண்டு கிலோ கிட்ட போஞ்சி ஆஞ்சிட்டேன்.
ஆ
தக்காளிக்காயும் இந்த நான் ரோமன் பழம் வச்ச மரம் வச்சபடியாக பெருசாக காய்க்கல. ஆனால் அப்பப்போ தேவையானது பிடுங்கி இருக்கிறேன்.
தேவை தேவைக்கு போதும்.
ஓ, தேவைக்கு போதும்.
ஆ
பச்சை மிளகாய் இப்போ தான் பூத்து ரெண்டு ஒரு காய் காய்ச்சது. முந்த நாள் ஒரு மூன்று காய் காய்ச்சேன் நான்.
ஆ
மற்றது பூசணிக்காய் நான் மூன்று பூசணிக்காய் பிடுங்கிட்டேன்.
பிடுங்கி ஆ
கொஞ்சம் மறுவடை செய்துட்டேன். இன்றைக்கும் ஒரு பேக்கில் செ எடுக்க போகிறேன்.
ஆ
கத்தரிக்காய் ஒரு காய் காய்ச்சது, அது வீட்டை இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
மற்றது இந்த தக்க க என்ன கத்தரி இப்பான் பூ வச்சு பிஞ்சு பிடிக்குது சாலியாக.
பிஞ்சு பிடிக்குது.
ஆ,
தக்காளி அந்த ஸ்ரவுக் டொமாட்டோன்னு சொல்கிறது, இந்த வட்டமாக இருக்கிறது, அதுகளும் இருக்குது.
அதுவும் இருக்கும், அதுவும் இருக்கும்.
மற்றது ரோமன் தக்காளி என்ன நீங்கள் என்ன
ஆ, அப்புறம் ரோமன் சொன்னால் கணக்காக காய்க்காது, கொத்து கொத்தாக காய்க்காது.
க அந்த கப்பல் வாழை மாதிரி, அந்த கதலி வாழை கப்பல் வாழை வித்தியாசம் மாதிரி என்ன அதில் அதில் நிற்கிறது ரோமன் தக்காளி.
ஆ, ம் ம் ரோமன் தக்காளி. ஆ, மற்ற அங்கே அங்கே ஒன்று நிற்கிது.
அதில் நிற்கிறது. அதெல்லாம் விதை போட்டு தான் எல்லாம் உருவாக்கினீங்களா என்ன?
இல்லை இல்லை, தானா முளைச்சேன். அந்த தாட்டை இதுகளுக்கு இருந்து தானா முளைச்சேன்.
தானாக முளைச்சது, தானாக முளைச்சது. போன ஒவ்வொரு வருஷம் அது வரும் என்ன அப்படியே வைக்க வைக்க இதாண்ட.
ம் ஆ
மற்றது இதுல எல்லாம் பூசணி எல்லாம் வருது. மற்றது போஞ்சி ரெண்டு நாளைக்கு ஒரு ஆயிரம் நீங்கள் என்ன
ஓ, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஆஞ்சனு சொன்னால் மூன்று நாளைக்கு சேர எனக்கு கறிக்கு காணும்.
அஞ்சு கறிக்கு காணும். அப்படியே பாவிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஒரு ஒரு அஞ்சு கண்டு வச்சுறீங்க, அது போதும் உங்களோட தேவைக்கு என்ன.
எந்த தேவைக்கு காணும். ஓ
ஓ மற்றது இதுலேயும் அது காய்ச்சி கொண்டே இருக்குது, நெடுக வந்து கொண்டே இருக்கும் என்ன இதாண்டு.
ம் ஓ ஓ பசலை பசலை போடணும் மஞ்சள்க்கா.
மற்ற பச பசலை போடுறது அது என்ன இப்போ எக்ஸ்ட்ராவாண்டு பசலை போட்டது இந்த வீட்டு கழிவு இதுகள், மற்றது சருகு இதுகள் தானே வெட்டுற புல்லுகள் இதாண்டு.
இந்த ம் ஆ ம் ஆ
மற்றது இதில் சுரக்காய் கண்டிருக்கிறோம். முதல் சுரக்காய் ஒரு சின்ன கண்டோடி அண்டைக்கு காட்டியிருந்தேன் நான். அதே இதில் சொல்லணும் என்றால் இப்போ சாடிக்குள்ளே வைக்கிற சுரக்காய் சரி, நிலத்தில் வச்சேன்னு சொன்னால் இப்போ இதில் பார்க்கவே உங்களுக்கு விளங்கும். முட வசதி இல்லாதவ சாடிக்குள்ளே நீங்கள் வச்சு கிடைக்கிறது ரெண்டோ மூண்டோ அஞ்சோ எடுக்கலாம். ஆனால் நிலத்தில் வைக்கிறத பாருங்கோ, இதில் வச்சு தண்டு வந்தால் இங்கால பார்த்தால் இதில் காயில் பார்த்தீங்கன்னா அந்த முளத்துக்கு முளம் காய்ச்சேன்ட்டு சொல்லுவினோம். இந்த அப்படியே வர்றதெல்லாம் பிஞ்சு பிஞ்சாக வந்து கொண்டே இருக்கும்.
இதில் அப்படி ஓ இதில் அப்படியே வேற இதில் பிடிச்சி பிடிச்சி இப்படியே நல்ல சூரிய ஒளி வெளிச்சம் படுற மாதிரி இருக்குது.
சரி சரி.
சும்மா இது இன்னொரு இனமா ஏன்னு சொல்லி சொன்னால் அது பச்சையாக நிற்கிது, அது பச்சை பச்சைக்க, இது மஞ்சள் பட வருது எல்லாமே.
இல்லை இல்லை, அது இது வராது.
இல்லை எல்லாமே அப்படியே தான் இருக்கு. இங்கே பாருங்க.
பிஞ்சுமா?
ஓ எல்லா பிஞ்சுமே இது வேறு ஒரு இங்கே இது வர்ற இந்த இனம் அப்படியே இருக்கு.
சரி, என்னன்னு தெரியலைப்பா, தெரியலை, பார்ப்போம், காய்க்கட்டும் பார்ப்போம்.
என்ன மாறுபட்டு வந்தேன்னு தெரியல. ஓ காய்க்கட்டும். அப்போ சுரக்காயே எனக்கு தெரிய நாலு இனம் இருக்கு. ஒன்று முட்டி முட்டி சுரக்காய், அதுதான் வீட்டே வந்திருக்குது.
ஓ ஓ வித்தியாசமாக இருக்கும்.
மற்றதுல நீட்டிலேயே புள்ளி புள்ளி மான் மாதிரி வெள்ளைக்கோடு போட்டது, மற்றது ஒரே பச்சை என்று சொல்லி இருக்குது.
ம் இது ஒரே பச்சை.
ஆனால் இப்போதான் காண்றேன் இந்த இனத்தை. பாப்போம், அவருக்கே தெரியல. எல்லாம் இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இப்படி மஞ்சள் வந்தால் அது பழுத்து விழும். ஆனால் எல்லா பிஞ்சுகளுமே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே மஞ்சள் மஞ்சளாக வருது. மற்றது இது அப்படியே இப்போ தாராளமான இடம் இருக்குது பாருங்க. எப்படி பிடிச்சி விட்டுருக்குறோம். இது எப்படியும் பத்தாம் மாதம் கடைசி பதினோராம் மாதம் மட்டும் இங்கே இந்த இடத்துக்கு இப்படி நிற்கும். மற்றது சும்மா பூசணிகள் எப்படியான இடங்களெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கு. முதல் வரைக்கும் ஒரு சின்ன கண்டா தான் நின்றது இதாண்டு இப்போ
ம் இது துபா பூசணிக்காய், மற்றொரு பச்சை கலர்லேயும் வெள்ளை கலரும் பூசணிக்காய் இருக்குது.
இருக்கு. இப்போ துபாய் பூசணிக்காய் காய்ச்சிருக்கும்,
ஆ இஞ்சா இஞ்சால சின்ன சின்ன பிஞ்சு இருக்கு.
சின்ன சின்ன பிஞ்சு. ஓ இந்த துபாய் பூசணிக்காய் அந்த மஞ்சள் இனமா இல்லது வேற இனம்?
அதுதான் எனக்கும் புரியலை இந்த முறை.
ஓ என்னடா பச்சையிலையும் இருக்கு துபாய் பூசணிக்காய். இங்கே தே இது இங்கே இப்போ ஆ இது ஆ ஆ இதில் இப்போ இப்படி இருக்குது.
இந்த பச்சை பச்சையில் இருக்கு.
பாப்போம், இது கொஞ்ச நாள் போக என்னன்னு தெரியும்.
இந்த இது இது இதிலும் இதில் இதிலும் பச்சையாக தான் இருக்கு. இந்த
ஆ இதுவும் பச்சை தான். ஆனால் வே
எனக்கே புதினமா எனக்கே புதினமாக இருக்கு. நான் போட்டது நாங்கள் பாவிக்கிற பூசணி.
பாவிக்கிற இது. ஆனால் நோமலாக அந்த கலர்லாம் வந்திருக்கணும். பாப்போம் என்னன்னு சொல்லி. மற்றது பூசணிகள் எப்படி எப்படி வந்திருக்கன்ட்டு பார்ப்போம்.
இந்த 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 பூசணி
ஓ இது சின்ன இப்படி இதுதான் இதுன்ற அளவு என்ன பூசணி.
ரொம்பலாம் இருக்கு.
ஓ இந்த இனம் இருக்குது. நாங்கள் போன முறை பாவிச்சந்தானே. ஓ இப்படி இருக்குது. ஆங்காங்கே அதுவும் வேறு வேறு பூசணி இனம். அந்த அதில் இருக்கிறதும் நாங்கள் போன முறை பாவிச்சோம்.
ம் ஓ
அதுண்ட கொட்டைகள் பூசணிக்காய் பார்த்துருந்தோம். இப்போ சுமாதி என்னென்ன இனமெல்லாம் நீங்கள் வச்சிருக்கிறீங்கன்றது காட்டுறீங்க.
இது ஒரு வெள்ளைக்காய் இருக்கு.
ஓ
மற்ற இந்த இது பச்சை பெருக்க மஞ்சளாக மாறும். மற்ற இஞ்சால இருக்கிறது.
ஓ ஓ இது இவ்வளோதான் பெருப்பம் என்ன?
ஓ இதை ஒரு முத்தணும், கொஞ்சம் முத்தம்.
ஓ ஓ ஓ
இந்த கொடி செத்து கொண்டு வர பிடுங்கி போடும்.
மற்றது இதில் நிற்கிற பச்சை அது முத்தினால் அப்படியே ஒரு மஞ்சள் கலராக வரும். அங்காலே அது வந்திருக்குது. பார்ப்போம்.
இந்த
இதுக்குள்ள இங்கே பாருங்க எப்படி மஞ்சளாக வந்திருக்குதுன்னு சொல்லி. இந்த அளவு தான் அது இந்த பெருப்பம் என்ன?
இது போன வருஷம் பெருசாக வந்தால் இந்த முறை நான் ஸ்ரீலங்கா போனதால் முளைச்சது அப்படியே விட்டுட்டேன். அதை பிடுங்கி நட்டால் இன்னும் அந்த பசலை ஓ
ஆ சரி, பெருக்கம் தண்ணியில் வர்றது ஒருக்கா ஆல்பமாக கொஞ்சம் பிடுங்கி நட வேணும், பிடுங்கி நட வேணும்.
பிடுங்கி நடணுமா?
அப்போ தான் அது சத்து கூட கிடைச்சி வந்துடும்.
ம் சத்து கூட. இது மேலாலான் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு காய் தான் காய்ச்சே இருக்குது.
ஓ ஓ அதான்.
ஒவ்வொரு கொடியிலும் ஒன்று ரெண்டு காய் தான் இப்போ வந்திருக்கு.
ஆனால் அந்த நிறைய நிறைய பூசணி இதுகள் வந்திருக்குது. மற்றது இங்காலேனா இது வேறு ஒரு இனம் இல்லையா? இந்த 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 பார்க்க இது ஒரு ஒரு வெள்ளை கலர் மாதிரி இப்படி நாங்கள் வந்திருக்கோம்.
அதுவும் வேறு அது நம்ம
மற்ற இது வெள்ளையண்டு இல்லையே ஒரு பச்சை, இதுதான் கலர்.
ம்
மற்றது அங்காலேயும் வெள்ளை கலர்கள் சொல்லி நிறையவே வந்திருக்குது பூசணி இனம். மற்றது அங்காலே இருக்கிற கலர் பெரிய ஒரு ரவுண்டாக இருக்குது சுமதி, அதுவும் ஒரு வெள்ளை, அது அது அதுதான் கலர் என்ன அந்த வெள்ளை.
அதுவும் ஒரு வெள்ளையோ அதுதான் கலரோ.
ஓ மற்றது இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு அறுவடை செய்கிறத பார்ப்போம். இப்போ கொஞ்சம் எவ்வளோ அறுவடை செய்தாச்சு
ஒரு கொஞ்சம் செய்திருக்கிறேன், ஒரு அஞ்சு கிலோ வந்திருக்குது.
வந்திருக்குது. இப்போ பார்ப்போம் மிச்சம் கொஞ்சம் அறுவடை செய்ய போகிறீங்க எப்படி. இப்போ இதில் அந்த ரெஜிஃபார்முக்குள்ளே போட்டதை என்ன செய்கிறா, எப்படி அதை அறுவடை செய்கிறான்னு பாருங்க.
கையை பிடிக்கலாமா இல்லை
அது அது காய்க்கும் தானே
சரி, அப்போ ஒன்றை மட்டும் நண்டுவா.
கொண்டை மட்டும் இப்போ இதண்டுட்டா அப்புறம் நீங்கள் இந்த தக்காளி இது அப்படியே கொட்ட போகிறீங்க. இப்போ அதை கவிட்டே கொட்டியாச்சு, அதுக்குள்ளே வர்ற கிழங்கு அப்படியே எடுக்க போகிறேன். ஆனால்
இந்த தோ தோலில் முளைச்சபடியாக அந்த க ஆ கணக்க வராது இது.
ஓ ஆனால் இவ்வளோ பெருசாக கிழங்குகள் இப்போ ரெண்டு மூணு பெரிய கிழங்கா வந்திருக்கு. என்ன
ஓ இதுக்கு ஒரு நாலு கண்டு நாலு தான் இந்த.
தோல் இது நின்றது அந்த அந்த இருக்கு.
ஓ நின்றாதோ போட்டேன் நான்.
ஆ தோலில் நட்ட நீங்கள்
அப்படியே சீ கொண்டு வந்து தோல் இதுக்குள்ளே கொட்டினேன்.
அப்படியே கொட்டினீங்க.
ஓ அதுக்குள்ளே
ரெண்டாலும் பரவாயில்லை. அந்த இதுக்கு நீங்கள் போட்ட மண்ணுக்கு அந்த தோலண்டை சொல்லி சொன்னாலும் இவ்வளோ வந்திருக்குது.
ம் ஆ
இப்போ அதை ரெஜி ஃபார்முக்குள்ளேயே வச்சுருந்தீங்களே, நான் அப்படியே மண் இதண்டபடியாக அதுக்குள்ளே
ஓ ரெஜி பொம்க்கா அப்படியே ம மண்ணை ரெஜி பொம்முக்கே போட்டு விட்டேன்.
சொப்டாக இருக்கும்.
ஆ இந்த மண்ணை அது புது மண்ணெண்ணி போட்டு வேறு ஏதாவது வார வருஷம் வைக்க போகிறேன்.
ஓ இப்போ இந்த மண்ணை இந்த எப்படி எடுத்தீங்க?
இது கடையில் கடையில் வாங்கின மண்ணைத்தான் அப்படியே அதுக்கு போட்டு அப்புறம் பசலை நான் வீட்டை இருந்து சேர்க்கிற அந்த கழிவுகளை மண்ணாக்கி அதுக்குள்ளே சேர்த்தேன் நான்.
அப்படியே போட்ட நீங்கள். ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ ரெண்டு அதில் எப்படியே பரவி விட போகிறேன். அப்புறம் அதுக்கு புது மண் போட்டு வேறு ஏதாவது புறம் செய்யலாம்.
ஆ இதுக்குள்ள எடுத்தது எல்லாத்தையும் போடுங்க பாப்போம் எவ்வளோ வந்தேன்னு சொல்லி. உரிச்ச தோலில் இஞ்ச இந்த கிழங்கு வந்திருக்குது. நார்மலாக ஒரு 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 படியாக வச்சுருந்தா இன்னும் கூடுதலாக வருமான்ட்டு.
ஓ
ஓ அதே மாதிரி இப்போ இதுக்குள்ளேயும் நிற்கிது. இதையுமே அப்படியே இதென்றால் அடுத்த முறை சமைக்கிறதுக்கு அவள் உடனே அப்படியே எடுப்பா. ஏனென்றால் எடுத்து கொண்டு போய் வைக்காமல் எடுத்து கொண்டு போய் சும்மா வச்சால் சில வேளையில் வைக்கிற காற்று பிடிக்க வைக்காட்டி அழுகி அப்படி இதண்டு போயிடும்.
ஓ
அதுக்காக அவள் என்ன செய்கிறா, அண்டண்டாடு கறிக்கு தேவையோ இல்லை அவிச்சு சாப்பிட்றதுக்கு பாவிக்கிறவோ இப்படி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு போகிறா. ஆனால் அந்த கிழங்கின்ற பெருப்பம் நீங்கள் இந்த இந்த பெருப்பத்துக்கும் பெருத்திருக்குது. தோல் தான் போட்டது. அந்த உரிச்ச தோலை போட்டதில் இப்படி பெருத்தும் கிழங்கு வந்திருக்குன்றது தான் அதிசயமாக கிடக்கு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, இத்தனை பெரிய கிழங்குகள் எல்லாம். நார்மலாக நீங்கள் ஒரு பெரிய உருளை உருளைக்கிழங்கை தாட்டா கூட இப்படி தான் வரும். அப்போ இந்த தோல்லையுமே வந்திருக்குது. மற்றது பசலை மண்ணுமே மண்ணும் சரியான மண்ணாக இருக்குது.
இனி அதுக்கு புது மண் போட்டு அடுத்த முறைக்கு அப்புறம் பசலை மண் சேர்க்கணும்.
பசலை பசலை மண் சேர்ப்பீங்க.
இப்போ இதை இஞ்சால பரவி விட்டாச்சு.
மற்றது இந்த அத்தி வர மாத்த இது பழத்து கொண்டு வருது. இது என்ன இந்த ஓ மற்றது ஓரளவு பழுத்து கொண்டு தான் இருக்குது.
ஓ ஓ பழுத்து கொண்டு வர நான் நாலு காலம் ஆஞ்சிட்டேன்.
யா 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 ஓரளவு பெருத்து பழுத்து வருது.
இது ஆ
ஆக பழுக்க விட்டால் அந்த கனிஞ்சு பிறகு இதாண்டிடும்.
ம் உதவி நாளைக்குள்ள நாலண்டு காய சரியா இருக்கு.
ஓ அந்த கணக்குக்கு இது கொஞ்சம் இது லீலா கலரா?
உள்ளுக்கு மெல்லி மெல்லி அந்த பிங்க் கலர்.
ஆ ஒரு பிங்க் கலர். இது பிங்க் கலர் என்ன எங்கள்கிட்ட நிற்கிறது மற்றது மஞ்சள்.
இது லீலா இல்லை பிங்க் கலர். ஆ மற்ற
பழுக்க பழுக்க மஞ்சளாக வரும்.
இது கொஞ்சம் மெல்லிய பிங்க் தான், Pink colour.
ஓ ஒரு பிங்க் கலர்.
ஆனால் விதை குறை உள்ளுக்கு சரியான குறை, சும்மா ஒன்று ரெண்டு தான் கடிபடும்.
ஆ வித வித குறை. மற்றது கடைகளுக்கு சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு வர்றது கூடுதலாகவே இந்த பிங்க் கலர் தான் வரும். ஆனால் நாங்கள் வீடுகளில் இப்போ வாங்கி அதுகளை எடுத்து வச்சிருக்கிறது மஞ்சள் கலர் தான். ஆனால் அது கொஞ்சம் டேஸ்ட் கூட இதாண்டு வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்கும்.
இது இது டேஸ்ட் எனக்கு பிடிச்சது.
ஆ இது பிடிச்சது பிடிச்சது.
கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இது போன
அப்போ அது வீட்டில் வீட்டில் வளர்ந்த வித்தியாசமான டேஸ்ட் இருக்கு.
போன வருஷம் நான் அஞ்சு காய் காய்ச்சேன்.
ம்
அது இது சாப்பிட்ட பிறகு நான் கடையில் வாங்கல.
ஆ
இதைத்தான் இப்போ எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
எதிர்பார்த்து கொண்டு. அப்போ அடுத்து இப்போ ஒரு அஞ்சு ஒரு மூன்று என்ன மூணு ஆ மூன்று காய் ஆஞ்சிட்டீங்க.
மூன்று காய் மூன்று காய் ஆஞ்சிட்டேன்.
இப்போ அடுத்து நாலு காய் ஆயிலாம்.
மூணு ஓ மூன்று
அதை விட்டு இனியும் வேறு இது ரெண்டு முறை காய்க்கும்.
ஓ
இப்போ அந்த பிஞ்சா இப்போ வந்திருக்கிறது இது கேப்ஸுக்கு த ஒரு பத்தாம் மாதம் செல்லும் பிறகு.
வேணும். ம் ஓ
மற்றது இப்போ உங்களுக்கு புடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது முந்தி பிஞ்சு.
ஓ சாடியில் இருக்கிறபடியாக குட்டியாக இருக்குது.
ஓ ஆனால் இது ஓரளவு பெருப்பமாக வருது நில.
ம் ஓ முதல் காய்க்கையோ பெருசாக வந்தேன்.
ஆ ஆ ஆ குட்டியா குட்டியாக இல்லை.
ஓ இப்படி குட்டியாக இல்லை, கொஞ்சம் பெருசு.
இதில் நீங்கள் பார்த்தா பக்கத்து வீட்டிலையுமே அப்படியே அத்தி மரம் எல்லாம் நல்ல பெரிய பெருசாக வந்திருக்கு.
இப்போ
மற்றது இதில் முந்திரிய கொடி இதண்டு அதுலேயும் அதில் காய்கள் இருக்குது. என்ன
அத்தி ஓ அத்திக்காய்
சுமதி இது என்ன கண்டு வச்சிருக்கிறீங்க?
அவக்காடோ.
அவக்காடோ சாப்பிட்டு கொட்டையை போட்டு வந்திருக்குது.
ம்
ஆ இது இப்போ எவ்வளோ நாள் இருக்கும் இந்த கண்டு?
கண்டு இப்போ போன கண்டு இதுகள் பயிர்கள் வரவுக்குமெல்லாம் தாட்டை இதுக்கு வந்திருக்கு.
தாட்டை இதுக்கு வந்திருக்கு. இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்.
ஆ ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் முடிஞ்சு.
ரெண்டு ரெண்டு மாதத்தில் கண்டு வந்திருக்குது. இதுக்குள்ள ரெண்டு கண்டு நிற்கிது.
ஒரே கிழங்குலேயே ரெண்டு இது வருது.
ஒரே ஒரே கிழங்குலேயே ரெண்டு கண்டு.
ஓ அந்த ஒரே விதை இதுலையோ இலையில இப்போ முளைச்சி பிடுங்கி வச்சிருக்கிறேன்.
இது வச்சிருங்க,
வச்சுட்டு பார்த்து எடுத்து வைக்கணும் உள்ளுக்கு, இல்லைன்னா மூடி விடணும்.
உள்ளுக்குள்ளே வைக்க போகிறீங்க. மூடி விடணும் என்ன? ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மூடி இதண்டுட்டு அப்புறம் இதண்டலாம்.
பேந்து வழி பேந்து வழியில் வைக்கலாம்.
மற்றது அங்காலே வந்து பீட்ரூட் கண்டு விதையே வருகுது. என்ன நடந்தது?
ம் இது இது விதை.
விதை அப்படியே பீட்ரூட் கிழங்கு வரையிலே அப்படியே விதை வந்து நிற்கிது.
ம்
இப்போ இதில் இருந்து விதை எடுக்கலாம்.
ஓ கிழ இந்த இந்த கிழங்கு டேஸ்ட் இல்லை கறிக்கு.
ஓ
இதில் இதில் உள்ள அடிக்கிழங்கு டேஸ்ட் இல்லை.
ஓ ஓ ஓ ஓ
ஓ இல்லை இப்போ ரெண்டு இருக்குது. இப்போ இங்கே கொஞ்ச நாள் போக இதை காயம் இல்லை விதைக்கு எடுத்து வைக்கலாம். நாங்கள் அடுத்த முறை பாவிக்கலாம்.
விதைக்கு எடுத்து வச்சா அடுத்த முறை பாவிக்கலாம்.
அடுத்த முறை வாங்க தேவை.
ஓ ஓ ஓ ரெண்டு நிற்கிது.
இதை இங்கே ரெண்டு இதில் உண்டு. ஆ
அது தண்ணிலேயே அப்படியே சில மரத்தில் இருந்து வருது. அல்லது இது கண்டு விட்டதா இல்லையா? அது தானாக வருது என்ன சில க மரங்கள்.
இல்லை இப்போ ஓ இப்போ நாங்கள் விதை வாங்கி இப்போ கடையில் வாங்கி தான் விதை போட்டு நாங்கள் ஒரு ஒருமிக்க அதுலேருந்து இப்போ இதில் ரெண்டு நிற்கிது.
ஆ ஆ ரெண்டு மரம் விதைக்காண்டே அப்படியே வருது.
இப்போ ஆ ஆ
ஆ ஆ இன்றைக்கு அடுத்த முறை வாங்க இல்லை, நல்ல விஷயம்.
சில நேரம் நான் நாயை பிந்திச்சுட்டேன்டா இதுலேயே கொட்டுன்னு முளைக்கும். ஏன்னா இந்த மண் வேறு இடம் போகாது தானே.
முளைக்கும் அடுத்த முறை. ஓ ஓ ஓ ஓ அதுவும் நல்ல ஒரு விஷயம். என்ன இப்போ அடுத்த முறை முளைக்க அப்புறம் நீங்கள் ஐதாக்கி அதை பிடுங்கி நட வேணும்.
இதை பிடுங்கி நடலாமா? அதை கவனித்து நாங்கள் கொத்தேக்க இந்த முளை தெரிஞ்சு அவடத்தை கொத்தாமல் விட்டு கவனித்து செய்யும்.
அப்போ ஓ சாடியா கிளறி இதண்டு விட்டீங்கண்டா ஓகே.
ஓ நான் கடையில் வாங்கித்தான் நட்டேன்.
ம் இப்போ இது
இதில் இதில் இப்போ இது மூன்றாவது வருஷம். இது போன வருஷம் பட் போன வருஷம் இந்த வருஷம் ஆரம்பத்தில் பட்டு போயே நின்றது.
தேசியோ தோடையா?
எனக்கு சந்தேகமாக இருக்குது. நான் தோ தோடை சாரி தோடைக்காய் தோடை கண்டு சின்ன குட்டி தோடை.
இது இது தோடை. ஆ ஆ ஆ வா ஆ
அப்போ பட்டு பட்டு போச்சேன்னு பிடுங்க பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். சரி வர்றது வரட்டுமென்ட்டு பார்த்தா பிறகு துளித்து வந்துட்டு
ஆ ஆ அப்போ இது விண்டருக்கு
நிற்கும், வெளியில் நிற்கும். போன வருஷம் விட்டு தான் இப்படியே வந்து விட்டேன்.
விட்டு விட்டு தான் வந்தது. அப்போ இந்த முறை அப்படியே விட போகிறீங்க.
ஓ அப்படியே விட போகிறேன்.
ஆ ஓகே, மைனஸ் வெதருக்கும் ஓகே.
ஓ ஓ
ஆ அடுத்து இதில் ஏட் பேர் வச்சிருக்கு. குருவிகள் ஒன்றும் கொத்தி தின்னாதே. இது இதில் இதில் ஒரு பழம் இருக்கு.
கொத்தும் ஓ இதுக்கு நான் மண் மாற்றி வச்சா பெருசாக வரும்.
ஆ ஓகே. ஆ
இப்போ பசலை இப்போ இப்படியே விட்டால் வார வருஷத்துக்கு மண் மாற்றி வைக்கணும்.
ஆ ஆ இதில் அப்புறம் வெங்காயம்.
வெங்காயம்
ஆ ஆ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது இந்த ரெஜி ஃபோமை எடுத்து வச்சு கொண்டு வாரீங்க. அப்படியே
மிளகாண்டு வச்சுனா நான் அதோட சின்ன வெங்காயத்தை நட்டு கிடக்கு.
அதுக்குள்ளே வச்சுக்கிடாக்கு.
மற்ற ரோசா தடிகளை இங்கே தடி ஊண்டி இருக்கிறேன்னு குருத்து வருது, முளை வந்து கொண்டு இருக்குது. ரோசா தடிகளை வெட்டி ஓ தடியாக வெட்டி வச்சது இந்த
ஓ தடியாக வெட்டி வச்சதானே என்ன? ஆ மற்றது அதுக்குள்ளே ரோஸ்மரின்னு அது வாங்கினதா?
அது வாங்கினானோ.
வாங்கினது. அப்படியே ரோசா கண்டுகள் தடி வெட்டி வச்சது முளைக்குது.
ம்
இது தக்காளி, தக்காளியும் ஆங்காங்கே வேற அது வச்சு கிடக்க அப்படியே வேற காயை எடுத்துக்கொள்கிறது ரோமன்.
ஓ இதுவும் ரோமன் தானோ.
மற்றது இந்த செவ்வந்தி இருக்கல்லோ,
ம்
செவ்வந்தி கறி எல்லாம் நீட்டுக்கு வச்சிருக்குது, நல்ல வடிவாயே இருக்குது. ஒன்று என்னத்துக்காக நீங்கள் இந்த செவ்வந்தியை வச்சிருக்கிறீங்க?
நத்தை நத்தை வராதுன்னு சொல்லி சின்னமாக அப்படியே வச்சு பார்த்தேன். எனக்கு ஓ கன்னடத்தில் ஐயோ நத்தை நத்தைண்டிச்சினா எனக்கு நத்தை நான் இந்த வெள்ளம் காணையில் நத்தையே காணையில்.
காண இல்லை, காண
ஆனால் குருவிகள் வந்து வந்து குருத்துவலை கொத்துறதை கவனிச்சிருக்கிறேன்.
ஆ
நத்தையே நான் இன்னும் காணல. நாலு வருஷமாக தோட்டம் செய்கிறேன், நத்தையே காணையில்.
நத்தை இல்லை. ஆனால் நம்ப இல்லாமல் இருக்கிறேன்னு சொன்னால் பின்னுக்கு நிறைய குப்பையாக அந்த சேர்ந்து இருந்த இடம் ஒதுக்கி ஒதுக்கி நீங்கள் புல்லு கொட்டினது அதுகள்.
ஓதோ
ஆனால் இதே இடம் மற்றவை உள்ளவை சொன்னவ நிறைய நத்தை வருது, அப்படி உள்ள இடம் உண்டு.
நத்தை ம்
ஆனால் புல்லு வெட்டி கொஞ்சம் இங்கால க்ளீனாக தான் வச்சிருக்கிறீங்க. ஆனால் சில பேருக்கு இந்த செவ்வந்தி எல்லாமாத்த செவ்வந்தியே திண்டு தள்ளி இருக்குன்னு சொல்லி காட்டியிருந்தவர்.
எனக்கு இந்த வச்சையிலேருந்து அப்படி ஒன்றும் ஒன்றும் இல்லை, அப்படியே நல்லா இருக்கு.
அப்படியே நாங்கள் ராஜேந்திரன் அண்ணா வீட்டு தோட்டமும் பார்த்துருந்தோம், அங்கேயும் செவ்வந்தி எல்லாம் திண்டு தள்ளி பிறகு வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னவர். அதே மாதிரி மாமா வீட்டு தோட்டமும் வாழையோட பிடுங்கி நட்டுருக்க வந்து நத்து செவ்வந்தியை திண்டு தள்ளிட்டுது
சில நேரம் அவைக்கு நெடு அந்த ஈரத்தன்மை இருக்கும் தெரியல, அதுக்கு நத்தை வரும் தானே.
ஈரத்துக்கு.
எனக்கு விடிய ஏழு மணியிலேருந்து பின்னேரம் எட்டு மணி மட்டும் எடுத்த வெயில் நேரம் வெயில் பட்டுக்கொண்டே இருக்கும்.
ஓ மற்றது கடும் ஈரமும் இதுக்குள்ள நீ விடுற இல்லை என்ன?
கடும் ஈரமாக இல்லை.
இல்லை, காய விட்டு காய விட்டு எடுக்கிறதும் உண்மைதான். அந்த கடும் ஈரம் அல்லது மழை தண்ணிகள் கூட நின்றா தான் நத்தியல் இந்த விளையாட்டு கூட.
வரும் வரும் அன்னைக்கு
மற்றது ஒன்று வடிவாயும் இருக்குது. இப்போ கரை நீட்டுக்கு உண்மையில வித்தியாசமாக. மற்றது அதுண்ட வாசம் வருது.
வடிவாயும் இருக்குது. மற்றது இதாலே அந்த என்னென்னு சொல்கிறது, பயிர்களுக்கும் விளைச்சலை கூட கொடுக்குது. இந்த தேனீக்கள் இப்போ இதுகள் வர்றதால கூடுதலான நல்ல விளைச்சல்ன்ட்டு நினைக்கிறேன்.
தேனீக்களோ
இப்போ எனக்கு பார்க்கவே தெரியும். ரோமன் க க தக்காளி பெருசாக காய்க்காதுன்றாலும் அது ஓரளவு ஆங் அண்டண்டாடு ஆஞ்சாஞ்சு எடுத்துருக்கிறீங்க.
ம் ஓ
போஞ்சி பீன்ஸ் அண்டு சொல்லப்படுறது, பீன்ஸ் அண்டு அதுகளுமே அண்டண்டாடு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போவுமே ஹே வந்திருக்குது.
வந்திருக்கும்.
மற்றது அந்த சுரக்காயுமே காட்டியிருந்தால் நிறைய பிஞ்சுகள் வந்து வந்து கொண்டு இருக்குது. இனித்தான் அது கொடி விட்டு இதண்டா காய்க்க வலிக்கிட்டா பக்கு பக்கு பண்ணிட்டா அது இந்த வளர்ச்சியும் கெதி, காய் பெருக்கிறதும் கெதி, கெதியில் பெருக்கும்.
ம்
மற்றபடி இந்த பூவுமே பூ விதி அப்படியே எடுத்து வச்சு காய விட்டு அப்புறம் அடுத்த முறை உருவாக்குவீங்க.
அடுத்த மற்ற சிலது கொட்டுண்டு தான் முளைக்க பிடுங்கி நடுவேன்.
அப்படியே தானாக பிடுங்கி இதாக்குறது.
பெரும்பாலும் பிடுங்கி அது முளைச்சிருக்கும், பிடுங்கி நடுறேன்.
இப்போ இந்த வருஷம் நீங்கள் இப்போ இந்த பயிர் செய்ததில் என்ன உங்களுக்கு கூடின விளைச்சல் அல்லது கூடின அறுவடை செய்திருக்கிறீங்கள், என்ன திருப்தி தந்திருக்கு?
இந்த கூடின வண்டிலே நான் களை இந்த முறை நான் ஆரம்பத்திலேயே ஸ்ரீலங்கா போகிற இதில் கணக்கை வைக்கல.
ஆ அண்ட
தச்சம் பட்டாலும் மண்ட பயத்தில் அளவாக தான் வச்சேன் நான். போஞ்சியெல்லாம் போன வருஷம் கணக்கை வச்சு மட்டைக்கு ஒரு மட்டைக்கு ஆறு கிலோவுக்கு மேலே ஆஞ்சு நான் போன வருஷம்.
ஆ ஆ
இந்த வருஷம் நான் இங்கே இல்லை, நான் அஞ்சு ஆறு கண்டு தான் நிற்கிது.
ஆ எடுத்தாச்சு.
எனக்கு தேவையான அளவு எடுத்திருக்கிறேன்.
இதாண்டா
மற்ற அக்கா தங்கை தங்கச்சிக்கு வரைக்கும் அப்பப்போ ஒரு கா காய்ச்சுற அளவுக்கு கொடுத்துருக்குறேன்.
கொடுத்துருக்கு. ஆ ஆ மற்றது பூசணி இப்போ தான் எல்லாம் காயெல்லாம் நிற்கிது.
ஆ
பல விதமான காயெல்லாம் இருக்குது இந்த முறை என்ன.
நிற்கிதோ பூசை. அதுதான் எனக்கு புதின மாதிரி நான் வித்தியாசமாக பூசணி வாங்குறதே இல்லையே என்ன.
ஆ ஆ ஆ ஆ ஆனால் போன முறை அந்த ஒன்று ரெண்டு அப்படியான பூசணிக்காய் பாவிச்ச நீங்கள் எல்லாம் கொஞ்சம் அதுகள் அந்த இந்த கொட்டினா தான் முளைச்சிருக்குது.
ஆ வெள்ளை வெள்ளை பூசணிக்காய் வாங்கி சமைச்சிருக்கிறேன்.
வெள்ளையில் வெள்ளை அந்த இது இந்த இது ஆ
மற்ற பச்சை பூசணிக்காயும் கொண்டு வச்சேன் நான். மற்ற அந்த அந்த வெள்ளை நல் இந்த வெள்ளை பூசணிக்காயெல்லாம் நான் வாங்கி பாவிக்கல.
பாவிக்க இல்லை.
அது ஏதோ வந்திருக்கு பாப்பம்மா.
வந்திருக்குது பார்ப்போம். மற்றது சுரக்காய் இனித்தானே கொஞ்சம் காய்க்க போகுது.
சுரக்காய் தான்.
சுரக்காய் இனித்தான் விளைச்சல் தரப்போகுது.
ம்
அப்போ இன்றைக்குள்ளே அது நிறைய விளைச்சலை தரும். மற்றது இந்த பூ துபாய் பூசணிக்காயும் இனித்தான் என்ன.
ஓ ஓ ரூபா பூசணிக்காய் தானோ
ஓ இப்போ தான் பிஞ்சு வருது. ஆனால் இப்போ இன்னும் காலம் இருக்குது. இப்போ தான் எட்டாம் மாதம் இன்றைக்கு எட்டாம் மாதம் நடுப்பகுதி ஆகல வாரக்கிழமை.
இரு பத்தாம்மா
அங்கால ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் மட்டும் இதுகள் விளைச்சல் இருக்குது.
இங்கே காய் வந்து கொண்டு இருக்குது.
ஓ உங்களோட தேவைக்கு வந்து கொண்டு இருக்குது திருப்தி. ஓகே.
ஓ பூசணிக்காயெல்லாம் தேவையான நேரம் வெஞ்சாயிரம்
ஆ ஆ மற்றது இன்னொரு சுரக்காய் அந்த மரத்தில் பார்க்க போகிறோம். எப்படி அவ இன்னொரு சுரக்காய் இன்னொரு இடத்துல நிற்கல, மரத்தில் எப்படி அதை பிடிச்சி விட்டுருக்குறான்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து அதுவும் சாடிக்குள்ளே தான் வச்சிருக்கிறா.
இஞ்சாலையோ
ஓ சாடிக்குள்ளே வச்சிருக்கிறான். ஆனால் அது பிஞ்சுகள் வந்து கொண்டு இருக்குது. பாப்போம் அது இங்கே பிடிச்சி விட்டுருக்குறான். ஆனால் நிலத்தில் நட்டது இன்னும் கூடின விளைச்சலை பெறலாமன்ட்டு நினைக்கிறேன். பா மரத்துலேயே அப்படியே போய் தொங்கி வருவார். ஆனால் கூட வெயில் இங்கே பிடிக்கிறபடினால கூட சான்ஸ் இருக்குது.
ம் வெயில் பிடிக்கிற கூட
வெயில் நல்ல வெயில் உண்மையில். ஓ இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது இந்த ரெஜிஃபோம் இந்த பட்டிக்குள்ளே ஒரு முளகண்டை நின்றதோட நாலு மணி கொட்டை போட்டிருக்கிறோம். அதில் நாலு மணி கண்டு இந்த பூத்து கொண்டு வருது. இப்போ பூக்குதன் இனிதான் பூக்க போகுது எல்லாமே. இப்போ மொட்டு வந்திருக்குது.
ம்
பூக்கைக்குள்ள கவனிங்கோ. இப்போ நாங்கள் நாலு மணிக்கண்டு இப்போ விதையை வாங்கி விதையை எடுத்து போட்டிங்களா நாலு மணிக்கண்டு?
நாலு விதை எடுத்துப்போம்.
ஆனால் இது விண்டருக்கு வெளியில் நிற்காது,
நிற்க இங்கே நிற்க மாட்டேன்னு நிற்கட்டேன். விதை வேற எடுத்து வைப்பேன்.
நிற்கட்டும். புற புற விதை வேற எடுத்து வச்சா
விதை வேற எடுத்து வச்சா வார வருஷம் போடலாம் தானே.
இதில் மற்றது ரோஸ் கலர் தான் நாங்கள் ஊரில் பார்த்துருந்தோம். இங்கே பிறகு மஞ்சள் கலர்லேயும் இருக்குது.
அதை நான் காணேன்.
மஞ்சள் கலரில் இன்னொரு தோட்டத்துக்கு போன போது அங்கே கண்டிருந்தேன். மஞ்சள் கலரில் நல்ல பிட்டிசு சடைச்சு இதண்டு வரும். அதில் விதி எடுப்போம் பார்ப்போம்.
நான் ஸ்பானியன் போன இடத்துல நாங்கள் இருந்த கொட்டலில் வெளி வெளி முத்தத்தில் இருந்து பிடிங்க நான் இதை.
ஸ்பானியன்ல இருந்து ஆ
அது குட்டி அது குட்டி குட்டி கண்டானுண்டது என்ன எப்படி வளரையில அந்த பசலிகள் இல்லாத வடியால் முத்த அந்த வெளி தோட்டத்தில் இருந்தது சின்ன சின்ன கண்டா.
ஆ ஆ ஆ இருந்தது கண்டு. மற்றது கறிவேப்பிலை கண்டை கொண்டு வந்து வெளியில் நட்டுருக்குறோம். அதையும் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் அது என்னத்துக்காக நட்டவ இது என்று சொல்லி பார்ப்போம் அங்கால. இப்போ நாங்கள் இதில் தான் காட்டிருக்கிறோம் கறிவேப்பிலை கண்டு. ஏன் சுமதி இதில் வெளியில் கொண்டு வந்து நட்டீங்க?
இல்லை, நான் இப்போ கொண்டு வந்த கண்டுகளில் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவிலேருந்து கொண்டு வந்த கண்டுகளில் இந்த ரெண்டும் தான் மூச்சு இல்லாமல் இருக்கு.
ஆ
இப்போ வீட்டுக்கே வச்சிருந்தேன்.
ஆ
சரி வெளியில் வச்சு பார்ப்போம், வந்தால் வரட்டுக்கு கொண்டு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
இனி இனி மூடி விட போகிறேன் விண்டருக்கு பார்ப்போம்.
விண்டருக்கு மூடி அந்த ரெண்டு கண்டையும் வெளியில் வச்சிருக்கு. உள்ளுக்கேயும் புரிம்பா வச்சிருக்கிறீங்க.
வச்சிருக்கோம், உள்ளுக்கும் இருக்கோம்.
ஆ மற்றது அதில் போஞ்சி நிற்குது. மற்றது வாழை நட்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் அது வரும், கொஞ்ச நாள் செல்லுமன்னு நினைக்கிறேன் நான் உடனே இந்த முறை நட்டபடியாக. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். பார்த்துருக்குறோம் சுமதி என்னென்ன வச்சிருக்குது, எப்படி எடுத்திருக்குது என்று சொல்லி அவக்கு அவக்கு தண்டை தேவைக்கு காணக்கூடியதை எடுத்துக்கொண்டிருக்கிறான்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பாப்போம் இன்னும் அதாவது முடிவில் எப்படி இந்த சுரக்காய் எல்லாம் எப்படி காய்க்குது, கொடி விட்டு காய்க்கிறதுன்றதை இன்னொரு வீடியோவில் நாங்கள் ஒரு மாதம் கழித்து பார்க்கல அதை உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இத்தோடு இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறேன். மிக்க நன்றி சுமதி, வாழ்த்துக்கள்.
நன்றி
என்னுடைய ஒத்துழைச்சு இந்த என்னென்னு சொல்லி விளக்கம் இது மாங்கண்டு கூடவே நட்டுருக்குறோம். பார்ப்போம் அடுத்த ஒரு மாதம் கழித்து அதுகள் எப்படி வந்திருக்குன்றதை நாங்கள் அடுத்த காணொலியில் பார்ப்போம். மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.